ஸ்ரீ கருப்பண்ணசாமி திருவடி போற்றி. வணக்கம் போல. இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மிருகசீட நட்சத்திர நாள். இந்த நாளில் என்ன சுபகாரியங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிம்முக்கு போகலாம். ஜிம்முக்கு போகலாம் அப்படின்னா கடினமான உ உடல் பயிற்சி செய்ய உகந்த நாள். இப்போ குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் சிலம்பு பயிற்சியெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி சிலம்பு பயிற்சிக்கு நீங்கள் இன்றைக்கி அனுப்பி வைக்கலாம். அடுத்து வந்து தானியம் விதை விதைக்க நல்ல நாள். ஒரு தானியங்கள் வாங்கி விதைச்சா அதை பயிரிட்டால் நல்லபடியாக வளர்ந்து வரும். அடுத்து வந்து மந்திரம் கற்க நல்ல நாள். மந்திரங்கள்னால் வேத மந்திரங்கள் கற்கிறதுக்கு இன்னைக்கு போய் வேத மந்திரங்கள் கற்றுக்கொண்டால் நல்ல பயனளிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில் தொடங்க நல்ல நாள். தொழில் ஒரு புதுசாக ஒரு தொழிலை தொடங்குறீங்க அப்படின்னா இந்த நாளில் தொழில் தொடங்குறதுக்கு நல்ல நாள். தொழில் அப்படின்னா கறிக்கடை, இந்த கறிக்கடையை வைக்கிறதுக்கு உகந்த நாள். ஏன்னா மிருகசீட நட்சத்திரத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் அப்படின்னாலே ரத்தம், ஆப்ரேஷன், அதாவது ஆப்ரேஷன் பண்ணால் ரத்தம் வரும் இல்லையா, அந்த மாதிரி வேலை தொழில் செய்ய உகந்த நாள்.